கார்த்திகை தீபம் தொடரில் ரேவதியை கடத்திட்டு போகிறாங்க சிவனாண்டியோட ஆளுங்க. ஏற்கனவே கல்யாண மாப்பிள்ளையாக இருக்கிற செல்வத்தோட மனைவியை அடைச்சி வச்சுற இடத்துலையே கொண்டு போய் அடைச்சி வைக்கிறாங்க. சுவாதி ஃபோன் பண்ணி கார்த்திக்கிட்ட விஷயம் சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு பிளான் பண்ணணும், அதுபடி சித்தி தலையில் அடிச்சிட்டாங்க, ரேவதியை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. கோவப்படுறாரு கார்த்திக். எதுக்கு உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம், எல்லாம் நாங்கள் பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு கோபப்படுறாரு. பிறகு நீங்கள் சீக்கிரம் போங்க, அக்கா லொக்கேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்கன்ட்டு சொல்கிறாங்க சுவாதி. ரேவதியும் ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. பின்னாடி கார்த்திக் அந்த இடத்துக்கு போகிறாரு. போய் அங்கே இருக்கும் ரவுடிகளை அடித்து கட்டி வச்சுட்டு அந்த லேடியையும் ரேவதியும் கூட்டிக்கிட்டு வராரு. வழியில் அந்த அம்மா பிரசவ வலியில் துடிக்குது. அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு போய் சேர்க்குறாரு. ரேவதியை நீ போய் மண்டபத்தில் இரு, நான் எப்படியாவது அவங்கள கூட்டிக்கிட்டு வரேன்னு சொல்லிடுறாரு. அந்த லேடிக்கு குழந்த பிறக்குது. பிறகு டாக்டர் கூப்பிட்டு அனுப்புகிறாங்க. விஷயத்தை சொல்கிறாரு கார்த்திக். சரி உங்களால் வர முடியாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்காக நீங்கள் என் உயிரையை காப்பாற்றிக்கிறீங்க, அதனால் கண்டிப்பாக நான் மண்டபத்தில் வந்து உண்மையை சொல்கிறேன்னு அந்த லேடி ஒத்துக்கிறாங்க. பிறகு நர்ஸ் உதவியோடு கூட்டிக்கிட்டு காரில் வராரு. மயிலுக்கு ஃபோன் பண்ணி மாப்பிள்ளையோடைய அப்பா அம்மாவாக நடிக்கிற ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு மண்டபத்துக்கு வந்துடுங்கன்றாரு. அவங்கள கட்டை அவுத்து ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டு மயிலும் மண்டபத்தை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறாரு. துர்காவோட ரூமுக்கு வராங்க சாமுண்டீஸ்வரி. இன்னும் என்ன ட்ரெஸ்ஸு மாற்றாமல் இருக்கிற, சீக்கிரம் ட்ரெஸ்ஸை மாற்று, மன அறைக்கு வரணும்னு சொல்லிவிட்டு ரேவதி வராங்க. நீயும் ட்ரெஸ்ஸை மாற்றி ரெடி ஆகும்னு சொல்கிறாங்க. பிறகு துர்காவை கூட்டிகிட்டு போகிறாங்க. ரேவதியை சீக்கிரம் வர சொல்லிட்டு போகிறாங்க. சந்திரகலா மாப்பிள்ளை நடிக்கிறவர்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் எங்கே, அவங்க அப்பா அம்மாவை வந்தவங்க ரெண்டு பேரும் எங்கே, மண்டபத்தில் எங்கேயுமே காணோண்டு. நானும் அவங்கள மண்டபம் பூரா தேடி பார்த்தேன், அவங்க எங்களையும் காணோம், உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலையான்னு கேட்குறாங்க. நேரம் நெருங்க நெருங்க துர்கா ரொம்ப டென்ஷனில் இருக்கிறாங்க. கையில் வச்சுக்கிற விஷ மருந்து பாட்டிலில் டைட்டாக பிடிச்சிக்கிட்டே உட்காந்து இருக்கிறாங்க.